இறைவா நன்றி. ஆன்மீக நறுமணம் ஆக்கம் பெரும் நம் மனம். என்னாச்சு மாதவா, காலில் இவ்வளோ பெரிய கட்டு போட்டுட்டு நொண்டிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு அந்த யோகா மாணவனை பார்த்து கேட்டேன். சார், நேற்றுக்கு ராத்திரி பைக்கில் படு ஸ்பீடாக மார்க்கெட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன் சார். பைக் பிரேக்கையும் நான் வந்து கண்டுக்கலை, ரோட்டில் இருக்கிற ஸ்பீட் பிரேக்கரையும் நான் வந்து பொருட்படுத்தலை, தூக்கி அடித்தது சார். வண்டி ஒரு புறம் விழுந்தது, இன்னொரு புறம் நான் தலைகுப்புற விழுந்தேன் சார். நல்ல வேளைக்கு ஹெல்மெட் இருந்ததுனால நான் தப்பிச்சேன் சார். ஏன் சார் இந்த ஸ்பீட் பிரேக்கரையும் வண்டியில் பிரேக்கையும் வச்சு எங்களுடைய ஜாய் ஆஃப் ரைடை கெடுக்கிறாங்க, இந்த மாதிரி விபத்தெல்லாம் உண்டாக்குறாங்க அப்படின்னு அறியாமையில் அவர் சொல்லிக்கொண்டே அமைதியாக அமர்ந்தார். நான் உடனே அங்கே இருக்கிற மாணவர்களை பார்த்து கேட்டேன், ஏன்பா வண்டியில் எதுக்கு பிரேக் இருக்குது, ஏன் ரோட்டில் ஸ்பீட் பிரேக்கர் போட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியாது? சார் தெரியும் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பதிலை சொன்னாங்க. எல்லார் பதிலும் கரெக்டு தான், இருந்தாலும் அதில் மிக சிறந்த பதிலாக நான் எடுத்துக்கொண்டது இதுதான். என்னது அது? பல பேர் என்னென்ன சொன்னாங்க. நிறுத்துவதற்கு, வண்டியை நிறுத்துவதற்குன்னு ஒருத்தர் சொன்னார், வேகத்தை குறைப்பதற்கு, விபத்தை தடுப்பதற்கு, மெதுவாக செல்வதற்கு, கடைசியாக ஒருத்தர் சொன்னார் வேகமாக ஓட்டுவதற்குன்னு. அதுதான் மிக சிறந்த பதில். நான் சொல்லும் பொழுது மற்ற மாணவர்கள்லாம் அவரை பார்த்து சிரித்தாங்க. நான் அவங்களை அமைதிப்படுத்திட்டு அவர் சொன்னது தான்ப்பா கரெக்டுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் உட்கார சொன்னேன். அப்புறம் பிரேக்கப் கொடுத்தேன், இந்த இஷ்யூவோட பிரேக்கப்பை கொடுத்தேன். உங்கள் காரில் பிரேக்ஸ் இல்லை என்றால் உங்கள் காரை நீங்கள் வேகமாக ஓட்டிச் செல்வதற்கு தயக்கம் இருக்கும், பயம் இருக்கும். ஸோ வண்டியில் உள்ள பிரேக்ஸ் தான் உங்களுக்கு தைரியத்தையும் நம்பிக்கையையும் கொடுக்கிறது. விபத்தை தடுப்பதற்கும் நமக்கு ஒரு பாதுகாப்பையும் பிரேக்ஸ் கொடுக்கலாம். ஆனால் முக்கியமாக நம் சவாரி ஒரே சீரான வேகத்தில் சென்றால்தான் நாம் நம் நோக்கத்தை அடைய பயன் உள்ளதாக இருக்கும். ஆகையால் இந்த பிரேக், ஸ்பீட் பிரேக் இவற்றை நாம் ஒரு தடங்களாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவை நமக்கு தடம் மாறாமல் ஒரே சீராக பயணத்தை வெற்றிகரமாக முடிப்பதற்கு உதவுகிறது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். வாகனத்தில் உள்ள பிரேக் போல்தான் நம் வாழ்க்கை பயணத்தில் வரும் பலவிதமான துன்பங்களும் தடைகளும் பிரச்சனைகளும் ஆகும். இவைகள் நாம் வாழ்க்கை பயணத்தை வேகத்தை குறைக்க வந்ததாக நினைத்து கொண்டு நம் மனத்தை கசக்கிக் கொள்ளக்கூடாது, நம்பிக்கையை இழக்கக்கூடாது. அவை நம் நீண்ட பயணம் சீரான வேகத்தில் செல்வதற்கு நமக்கு மறைமுகமாக உதவுகிறது, நேர்முகமாகவும் உதவுகிறது. இந்த பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் ஸ்பீட் பிரேக் போன்றும் பிரேக் போன்றும் செயல்படுகிறது. நாம் பேராசையினால் படுவேகமாக உந்தப்பட்டு வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது நமக்கு ஏற்பட்டுள்ள பல விபத்துகள் நமக்கு பல பாடங்களை சொல்லிக் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறது. வேகமும் வேண்டும், விவேகமும் வேண்டும். நம் மனம் என்ற வண்டி விவேகம் இல்லாமல் படுவேகமாக உலக ஆசைகளை அடைய ஓடுகிறது. அதற்கு பிரேக்காகவும் ஸ்பீட் பிரேக்கராகவும் இருப்பது என்ன தெரியுமா? தியானம், பிராணாயாமம், நாமஜபம், சத்சங்கம், இறை வழிபாடு, மற்றவர்களுக்கு சுயநலம் இல்லாமல் சேவை புரிவது, இவை எல்லாம் ஸ்பீட் பிரேக்கராகவும் பிரேக்காகவும் பயன்படுகிறது. இந்த மாதிரி ஆன்மீக சாதனைகள் நமக்கு ஹெல்மெட்டாகவும் பயன்படுகிறது. ஈகோவுடன் ஏற்படும் விபத்தை தடுக்க இந்த ஹெல்மெட் பயன்படுகிறது. ஸோ Brakes and speed brakers are must for both our worldly drive and for our spiritual drive in order not to get stuck up but to maintain a reasonable speed to reach the destination on time with safety. இறைவா நன்றி.